இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட சோமநாயக்கன்பட்டி பகுதி ஜோலார்பேட்டை நாட்டரம்பள்ளி சாலையில் டாஸ்மாக் பெயர் பலகையே இல்லாமல் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் கேத்தாண்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராகவன் என்பவர் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வரும் நிலையில் மதுபான கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் குவார்ட்டருக்கு 5 ரூபாவும் பியருக்கு 10 ரூபாவும் கூடுதலாக கட்டணம் வசூலிப்பதாக குற்றச்சாட்டு வந்ததை தொடர்ந்து உண்மை தன்மை அறிய செய்தியாளர்கள் சென்று விளக்கம் கேட்டதற்கு நான் யூனியன் லீடர் என்றும் அப்படித்தான் கூடுதலாக கட்டணம் வசூலிப்பேன் என்று கூறியது மட்டுமின்றி செய்தியாளர்களை படம் பிடித்து நீ எங்கே வேண்டுமானாலும் போய் போட்டுக்கொடு, என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று மிரட்டல் தொனியில் வாக்குவாதம் செய்தார். இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் வட்டாட்சியர் குமாரியிடம் இது சம்பந்தமாக விளக்கம் கேட்டு புகார் தெரிவிக்க தொடர்பு கொண்டபோது அவர் நாங்கள் சென்று விளக்கம் கேட்டாலே எங்களையே அப்படித்தான் கூறி மிரட்டுகிறார், யூனியன் லீடர் என்று கூறி அடாவடி செய்கிறார் என்று புலம்பியதால் இவருக்கு பின்னால் யார் செயல்படுகிறார்கள், எந்த தைரியத்தில் இவர் பகிரங்கமாக கூடுதல் கட்டணம் வசூலிக்கிறார் என்கிற கேள்வி சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த டாஸ்மாக் மேற்பார்வையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
எக்ஸ்ட்ரா காசு எதுக்கு வாங்குறீங்க நீங்க? 10 ரூபா, 5 ரூபா.
எடுத்துக்கிறேங்க, எக்ஸ்ட்ரா நான் ரிப்போர்ட் கொடுக்குறேங்க. வந்தாங்க, கேட்டாங்க என்னென்னு.
நான் காட்டுறேன். நான் பப்ளிக்கு, நான் பப்ளிக்கு பதில் சொல்லு. ஆ? ஏய், நான் பப்ளிக்கு, நான் பப்ளிக்கு. ஆ? 5 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்க.
சொல்லு போய்.
என்ன சொல்லிட்டோம்?
சொல்லு போய்.
என்னன்னு சொல்லிட்டோம்?
சரி வா தலைவர்.